ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை. தொடர்பு எண் nine zero eight seven two three triple one zero.
Thoothukudi மாவட்டம் கோவில்பட்டியில் இருந்து நடந்து முடிந்த சிவில் தேர்வில் வெற்றி பெற்று நீதிபதிகளாக பொறுப்பேற்க உள்ள அபர்ணா தேவி மற்றும் ஜோதி கைலாசம் ஆகியோருக்கு பாராட்டு விழா கோவில்பட்டி பார் கவுன்சில் கூட்டரங்கில் வைத்து நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சார்பு நீதிபதி ரத்னவேல் பாண்டியன், குற்றவியல் நீதித்துறை நடுவர் எண் ஒன்று கடற்கரை செல்வம், குற்றவியல் நீதித்துறை நடுவர் எண் இரண்டு பீட்டர், மாவட்ட உரிமையியல் நீதிபதி கருப்புசாமி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்று புதிதாக நீதிபதிகளாக பதவியேற்க உள்ள இருவரது பணி சிறக்க வாழ்த்துக்கள் கூறி பாராட்டி பேசினர். காஞ்சிபுரம் அடுத்த பெரியநத்தம் கிராமத்தில் பொன்னியம்மன் கோவில், முத்துமாரியம்மன் கோவில் இரண்டு கோவில்கள் அமைந்துள்ளது. இந்த இரண்டு கோவில்களிலும் சுவாமி சிலைக்கு அணியப்பட்டிருந்த உடைகளை எரித்துவிட்டு தங்க தாலியை திருடி சென்றுள்ளனர். இரண்டு கோவில்களுமே பணம், நகை திருடப்பட்டுள்ளது. இது குறித்து மாகரல் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காஞ்சிபுரத்தில் இரண்டாம் ஆண்டு புத்தக திருவிழா மாவட்ட ஆட்சியர் அலுவலக மைதானத்தில் கடந்த ஒன்பதாம் தேதி துவங்கியது. நூற்றுக்கும் மேற்பட்ட புத்தக அரங்குகள் அமைக்கப்பட்டு பதினோரு நாட்கள் நடந்த புத்தக திருவிழா நேற்று நிறைவடைந்தது. இரண்டாம் ஆண்டு புத்தக திருவிழாவில் பதினோரு நாட்களில் மூன்று லட்சம் பேர் பங்கேற்று அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய்க்கு புத்தகங்கள் விற்பனை செய்யப்பட்டதாக மாவட்ட நிர்வாகம் சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கும்பகோணத்தில் மாசிமக உற்சவத்தின் ஒரு பகுதியாக சைவ தலங்களில் ஐந்து நாளும் வியாழ சோமேஸ்வர சுவாமி, காசி விஸ்வநாத சுவாமி, அபிமுகேஸ்வரர், கௌதமேஸ்வரர், காளஹஸ்தீஸ்வரர் ஆகிய ஐந்து தலங்களிலிருந்தும் பஞ்சமூர்த்திகள் பட்டு வஸ்திரங்கள் சாற்றப்பட்டு நறுமண மலர்கள் மாலைகள் சூடி அலங்கரிக்கப்பட்ட அழகிய ஓலை சப்பரத்தில் எழுந்தருள திருவீதி உலா வான வேடிக்கையுடன் சிறப்பாக நடைபெற்றது. ஐந்து திருக்கோவில்களிலும் இருந்து வந்த ஓலை சப்பரங்கள் உச்சி பிள்ளையார் கோவில் சந்திப்பு அருகே சங்கமித்து பக்தர்களுக்கு ஒரே இடத்திலிருந்து அருள் பாலித்தனர். இதனை ஏராளமானோர் திரண்டு வந்து தரிசனம் செய்து மகிழ்ந்தனர்.
காஞ்சிபுரம் மாநகரில் அமைந்துள்ள காஞ்சி ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோவிலில் மாசி மாத பிரம்மோற்சவம் வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. பிரம்மோற்சவத்தின் ஐந்தாம் நாள் குங்கும நிற பட்டுடுத்தி திருவாபரணங்களுடன் பல்வேறு மலர் மாலைகள் சூடி காஞ்சி காமாட்சி அம்பாள் லட்சுமி சரஸ்வதியுடன் நாக வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார்.
Kovai Prabhu, Anusree Homes and Lions Club of Coimbatore Title City and Cosina இணைந்து நடத்தும் மாபெரும் இரண்டாவது வருட கிரிக்கெட் போட்டி தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது காலை முதல் மாலை வரை. இது பதினாறு அணிகள், கோவை கோவையில் உள்ள பதினாறு அணிகள் கலந்து கொண்டு இறுதிப் போட்டி இப்போ நடைபெற உள்ளது. முதல் பரிசாக பதினைந்தாயிரம் ரூபாய் மற்றும் ஒரு டிராஃபி, இரண்டாவது பரிசாக ஏழாயிரம் ரூபாய் டிராஃபி, மூன்றாவது பரிசு நாலாயிரம் ரூபாய் டிராஃபி அண்ட் நாலாவது பரிசு ரெண்டாயிரம் ரூபாய் டிராஃபி. இதில் வந்து டிராஃபி வந்து Spectra Plast India private limited அவங்க வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. ஒரு மிகச்சிறந்த டிராஃபியாக இந்த வருஷம் வந்திருக்கு. அதே போல் சாலை விழிப்புணர்வு வாரம் அது கொண்டாடணும்னு சொல்லும்போது இந்த கொசினா அமைப்பைச் சேர்ந்த செயலாளர் சேகர் அவர்கள் அதற்குண்டான ஹெல்மெட்ஸ் கொடுத்துருக்காரு. அதுபோல் நிறைய நண்பர்கள் வந்து லயன்ஸ் கிளப்பை சேர்ந்த நண்பர்களும் மற்றும் கிரிக்கெட் போட்டி பிரபு அவரும் நிறைய இந்த குக்கர்ஸு, ஹாட் பாக்ஸ் இந்த மாதிரி நிறைய அன்பளிப்பெல்லாம் இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு மிகச்சிறந்த ஒரு விளையாட்டு உணர்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது இந்த இடத்துல ஏன் நடத்துகிறோம் அப்படின்னம்னா, வருங்காலங்களில் இந்த இந்த மாதிரி இளைஞர்களை கொண்டு ஒரு கிரிக்கெட் குழுவானது நம் லயன்ஸ் சங்கத்தில் இணைத்து கிரிக்கெட் கிளப்புக்குன்னே தனியாக ஒரு டீம் ஒன்று ஒன்று ரெடி பண்ணி அவங்களுக்குன்னு ஒரு கிளப்பு போட்டு நம்ம மல்டிபிள் லெவலில் நம்மளோட கிரிக்கெட் இதையும் சேர்த்தணும். அதே மாதிரி அந்த இளைஞர்களுக்கு சேவை மனப்பான்மை கொண்டு வரணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக இது தொடர்ச்சியாக அடுத்த வருடம் முதல் இன்னும் பிரம்மாண்டமாக நடக்கும் நடக்கும் என்று கூறிக்கொண்டு இங்கே கலந்து கொண்ட அனை அனைவருக்குமே இந்த நேரத்தில் எங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த விழாவிற்கு கலந்து கொண்டு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அனுஸ்ரீ ஹோம்ஸ் நிர்வாக இயக்குனர் பிரபு மற்றும் Spectra Plast India private limited M D Mister Ramkumar, Lions Club of Coimbatore Title City and multiple treasurer multiple treasurer அவர் அவர்களையும் இந்த நேரத்தில் வருக வருக என வரவேற்கிறேன். அதுபோல பள்ளபாளையம் பிரசிடென்ட் செல்வராஜ் அவர்கள், சூலூர் டவுன் லயன்ஸ் கிளப் அவர்கள் அவர்களையும் ஹங்கர் ரிலீஃப் டிசி இந்த வருஷம் எடுத்து ஆர்டிசி நல்லா பண்ணிட்டு இருக்காரு. அவர்களையும் இந்த நேரத்தில் வருக வருக என வரவேற்கிறோம். அதே போல் நேரு நகர் அரிமா சங்கத்த தலைவர், முன்னாள் தலைவர் மற்றும் முன்னாள் பிஆர்ஓ செந்தில் அவர்கள், பிஆர்ஓ செந்தில் அவர்களையும் இந்த நேரத்தில் வருக வருக என வரவேற்கிறேன். அதுபோல் கொசினா செயலாளர், மாவட்ட செயலாளர் சேகர் அவர்களையும் மற்றும் டைட்டில் சிட்டி அரிமா சங்கத்தை சேர்ந்த தினேஷ்குமார் ஃபர்ஸ்ட் வைஸ் பிரசிடென்ட் அவர்களையும் மற்றும் கர்ணன் அக்ஷயம் கிளப் தலைவர் தலைவர் அவர்களையும் மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய யூஎஃப்சிசி நண்பர்கள், கிரிக்கெட் நண்பர்கள் அனைவரையும் இந்த நேரத்தில் வருக வருக என வரவேற்று இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பாக ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றிதனை உரித்தாக்கிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.